இதே நேரம் மற்றொரு செய்தி, அனர்த்தத்தினால் காணாமல் போனவர்கள் பதிவுகளை மேற்கொள்வதற்கு சட்ட ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதான செய்தியும் தரப்படுகிறது. பதிவாளர் திணைக்களத்தினால் இந்த அறிவிப்பு இவ்வாறு விடுக்கப்படுகிறது. எனவே தித்வா புயலால் ஏற்பட்ட மண் சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்த அல்லது காணாமல் போன நபர்களின் இறப்பை பதிவு செய்வதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் இவ்வாறு அறிவித்திருக்கிறது. திணைக்களம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் இது தொடர்பான தகவல்கள் இவ்வாறு கூறப்படுகிறது. எனவே தேசிய அனர்த்த பகுதிகள் மற்றும் நிர்வாக மாவட்டங்களில் மரணப்பதிவு தொடர்பான தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் டிசம்பர் 2ஆம் தேதி ஒரு விசேட வர்த்தமான அறிவித்தல் வெளியிடப்பட்டது. அதற்கமைய இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் கூறுகிறது. இந்த ஒழுங்குமுறையின் கீழ் காணாமல் போன ஒருவரின் மரணத்தை பதிவு செய்ய விண்ணப்பிக்கும் எவரும் சம்பந்தப்பட்ட விவரங்கள் மற்றும் உண்மைகளை உறுதிப்படுத்தும் பிரமாண பத்திரத்துடன் விண்ணப்ப படிவத்தை காணாமல் போனவர் வழமையாக வசித்த பகுதியின் கிராம அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பின்னர் கிராம அலுவலர் அந்த விண்ணப்பத்தை பிரதேச செயலாளர்களுக்கு அனுப்புவார். பிரதேச செயலாளர் ஆட்சேபனைகளுக்காக அந்த விண்ணப்பத்தை பிரதேச செயலகத்திலும் சம்பந்தப்பட்ட கிராம அலுவலர் அலுவலகத்திலும் 2 வாரங்களுக்கு காட்சிப்படுத்த வேண்டும். ஆட்சேபனைகள் எதுவும் எழுப்பப்படாவிட்டால் பிரதேச செயலாளர் அந்த விண்ணப்பத்தை பதிவாளர் நாயகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பிராந்திய பிரதி அல்லது உதவி பதிவாளர் நாயகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்க வேண்டும். ஆட்சேபனைகள் சமர்ப்பிக்கப்பட்டால் ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திணைக்களம் மேலும் கூறுகிறது. மேலும் இந்த ஒழுங்குமுறையின் கீழ் காணாமல் போனமைக்கான சான்றிதழ் கோரப்பட்டால் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். அதன் பின்னர் பிரதேச செயலாளர் காணாமல் போனதை உறுதிப்படுத்தும் சான்றிதழை வழங்குவார் என்றும் பதிவாளர் நாயகம் திணைக்களம் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறது.